Hi guys, good evening everybody. So எல்லாருக்கும் மாலை வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தோன்னா இலக்கை அடைவோம். அதில் வந்து பார்த்தோன்னா எஸ்ஐக்கான ஒரு சீரிஸ் தான் பார்க்க போறோம். ஸோ Communication English அந்த டாபிக்ல வந்து இன்னைக்கு ஸோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஆக்டிவ் வாய்ஸ் மற்றும் பேசிவ் வாய்ஸ். ஸோ அதுதான் கான்செப்ட் பார்க்க போறோம். வாய்ஸஸ் அப்படின்ற டாபிக் தான் பார்க்க போறோம். தமிழ்ல சொல்லணும் அப்படின்னு பார்த்தோன்னா செய்வினை வாக்கியம் மற்றும் செயற்பாட்டு வினை, செய்வினை தொடர் அல்லது செயற்பாட்டு வினை தொடர்னு போயிருப்பாங்க. ஒரு லாங்குவேஜை லேர்ன் பண்ற அப்படின்னா என்ன பண்ணுங்க, த்ரூ மதர் டங்லேருந்து போகும்போது ஈஸியா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு வந்து அம்மா அப்படின்னா தமிழ்ல தெரியும். ஸோ இங்கிலீஷ்ல மதர், அப்பா இங்கிலீஷ்ல ஃபாதர். எனக்கு ஃபர்ஸ்ட் அப்பான்றது தெரிஞ்சாதான் அப்பானா அதுக்கு மீனிங் ரிலவெண்ட்டாக இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்க, ஃபாதர் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரிய வரும். எனக்கு தமிழ்லேயே தெரியாம டேரக்டாக நான் இங்கிலீஷ் லேர்ன் பண்ணும்போது என்ன ஆயிடும், எனக்கு டிஃபிகல்ட்டிஸ் ஏற்படும். அந்த டிஃபிகல்ட்டிஸ் போகிறது தானே இருப்பாங்க, ஜிடிஎம் சொல்லியிருப்பாங்க, கிராமர் டிரான்ஸ்லேஷன் மெத்தட் அப்படின்னு ஒன்று இங்கிலீஷில் கொண்டு வந்திருப்பாங்க. டைரக்ட் மெத்தட் அப்படின்னு ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. ஸோ மெத்தட்ஸ் கொஞ்சம் அப்ரோச்சஸ் இதெல்லாம் பார்த்தோன்னா இங்கிலீஷை டெவலப் பண்ணுறதுக்கு பார்த்தோன்னா இங்கிலீஷில் வந்து பார்த்தோன்னாக்கா ஸோ யூஸ் பண்ணக்கூடிய டேர்ம்ஸ் அப்படின்னு யூஸ் பண்ணியிருப்பாங்க. இங்கிலீஷ் இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா உலகளவில் மிகப்பெரிய மொழியாகவும் இருக்கிறது, அஃபிஷியல் லாங்குவேஜாகவும் இருக்கிறது. The because of is vocabulary, இதில் யூஸ் பண்ணக்கூடிய வார்த்தைகள் மற்றும் யூஸ் பண்ணக்கூடிய ஸோ அந்த ஸ்பீச், அதாவது பார்த்தீங்கன்னா பேசக்கூடிய நபர்களும் இதோடைய பயன்பாடுகளும் அதிகமாக இருக்கிறது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளெக்சிபிலிட்டி அப்படின்னு ஒரு கான்செப்ட் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஃப்ளெக்சிபிலிட்டி எல்லாருக்கும் பார்த்தோன்னா ஈஸியாக பேசக்கூடிய அளவுக்கு பார்த்தோன்னா அதில் இருக்கிற வேர்ட்ஸ் ப்ளஸ் மீனிங்ஸ் ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா அடாப்டபிலிட்டி, நம்முடைய வார்த்தைகளாக இருந்தாலும் என்ன பண்ண போகிறாங்க, ஈஸியாக அடாப்ட் பண்ணுற ஒரு குவாலிட்டி வச்சுக்கிறதால இங்கிலீஷ் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கான்செப்ட்ல எடுத்துட்டு போயிருக்காங்க. அதே மாதிரி செய்வினை வாக்கியம் செயற்பாட்டு வினை வாக்கியம் தான் பார்க்க போகிறோம். ஸோ தமிழில் நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா அதை என்ன பண்ண போற, இங்கிலீஷில் மாற்ற போகிறேன். சிம்பிளாக நான் யோசி, தமிழில் ஒரு சென்டென்ஸ் எழுதுறேன், அது இங்கிலீஷில் ஒரு தமிழில் ஒரு சென்டென்ஸ் எழுதுறேன். அந்த சென்டென்ஸ் என்ன பண்ண போகிறேன், தமிழ்ல இருந்து செய்வினையாகவும் செயற்பாட்டு வினையாகவும் எழுதுறேன். அதே சென்டென்ஸை நான் இங்கிலீஷில் மாற்றி எழுதுறேன். எப்படின்றத ஈஸியாக லேர்ன் பண்ண போகிறேன். இங்கே இருக்கிற விஷயம்லாம் பிரச்சனை கிடையாது. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போகிறேன், ஒரு கான்செப்டை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற மாதிரி எடுத்துக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எழுதுறேன். இப்போ Ravi is write a poem. இது இங்கிலீஷ். ரவி ஒரு கவிதையை ஒரு கவிதையை இயற்றினான்.
எழுதினான், ரெண்டு ஒன்று தான். சரியா? இது தமிழ், இது தமிழ். இது என்னன்னா யார் கவிதை எழுதுனான்னு கேட்டா ரவி தான் எழுதணும். யார் எழுதுனா? ரவி. ஸோ ரவியை முன்னிலைப்படுத்தி இந்த சப்ஜெக்ட்டுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்தாங்க அப்படின்னா இது வந்து எழுவாய் அப்படின்னு கொடுப்பாங்க. பெயர் சொல் அப்படின்னு நம்ம எடுக்கலாம். சரியா? இந்த பெயர் நவுன் அப்படின்னு இங்கிலீஷ்ல வந்து பார்த்தோன்னா நவுன் அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாங்க. இந்த நவுனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து செய்யப்பட்ட வேலைகள்ல செஞ்சவங்க யாரு அப்படின்னு முக்கியத்துவம் கொடுத்தாங்க அப்படின்னா என்ன பண்ணிருப்பாங்க? இது வந்து செய்வினை. யாரு செஞ்சது அப்படின்னு கேட்டா ரவி தான் செஞ்சாரு அப்படின்னு குறிப்பிடுவாங்கல்ல. அப்ப செய்தவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தால் இது செய்வினை அப்படின்னு போயிருப்பாங்க. இது செய்வினை. அடுத்து இப்ப இது Active வாய்ஸ். இங்கிலீஷ்ல சொல்லும் போது Active வாய்ஸ் யார் இருந்ததுன்னா write a poem. Who write a poem? Ravi. அங்க யாரை டினோட் பண்ணி சொல்றோம்? ரவி இல்லைன்னா அங்க இல்ல, யாரோ ஒருத்தரும் கிடையாது, ரவி. அப்ப ரவி அப்படின்றது பார்த்தா இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு கான்செப்டா யூஸ் பண்ணுவாங்க. சரியா? ஸோ அதனால நம்ம என்ன யூஸ் பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த இடத்துல யார் எழுதுனாங்க அப்படின்றத டினோட் பண்ணி காட்டுறதால Ravi is write a poem அப்படின்னு குறிப்பிடும்போது ரவின்றத முக்கியத்துவம் கொடுத்து பேசுறதால என்ன பண்ணிருப்பாங்க இங்க? இது வந்து பார்த்தோன்னா Active வாய்ஸ். இது active. The person who write a poem, the person who write a poem அப்படின்னு கொடுக்கும்போது ரவி தான் எழுதுறாரு. Ravi is write a poem அப்படின்னு போனதால இந்த இடத்துல அவர் ஆக்டிவா இருக்கிறதால இது Active வாய்ஸ். அவர் செய்தால் இது செய்வினை. இப்ப இங்கிலீஷ்ல மாத்த போறேன். சரியா? செய்வினை என்ன பண்ண போறேன்? செயற்பாட்டு வினையா மாத்த போறேன்னா இதோடைய பேட்டர்ன் எப்படின்னு பார்த்தோன்னா ஆக்டிவ் ஆயிட பேசன் பார்த்தோன்னா சப்ஜெக்ட், வேர்பு, ஆப்ஜெக்ட் இந்த கான்செப்டுக்குள்ள எடுத்துட்டு போறாங்க அப்படின்னா இது என்ன பண்ணிருப்பாங்க? இது வந்து Active வாய்ஸ் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது இங்கிலீஷ்ல பார்த்துக்கோ. இப்ப தமிழ்ல நான் இந்த இந்த டிரான்ஸ்லேஷன் எழுதுறேன். கவிதை அப்படின்றது ஃபர்ஸ்ட் வைக்கிறேன். கவிதை ரவியால் இயற்றப்பட்டது, ரவியால் இயற்றப்பட்டது அப்படின்னு போயிருப்பாங்க. சரியா? ஸோ இங்க கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா இங்க எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துறாங்க? கவிதை. ரவி என்ன எழுதினாரு? கவிதை எழுதினார். ரவி என்ன எழுதினாரு? கவி எழுதினாரு. சரியா? அப்ப கவிதை யாரால் எழுதப்பட்டதுன்னா ஃபர்ஸ்ட் ரவி அப்படின்னு சொல்லிப்பா, ரவியால் எழுதப்பட்டது. இங்க இந்த மாதிரி இயற்றினார், இயற்றப்பட்டது ரவியால். செஞ்சக்கூடிய வேலை முதல்ல வந்துச்சுன்னா, செய்யக்கூடிய வேலை முதல்ல வந்து செஞ்ச நபர் பின்னாடி வந்தாருன்னா இது செயற்பாட்டு வினை. இது செயற்பாட்டு வினை அப்படின்னு கொடுத்திருப்பாங்க தமிழ்ல, செயற்பாட்டு வினை. ஸோ இதே கான்செப்டை தான் இங்கிலீஷ்ல என்ன பண்ண போறாங்க, இப்போ நான் மாத்தி எழுத போறேன். A poem, a poem is written or wrote by Ravi. என்ன பண்றாரு ரவி தான் என்ன பண்றாரு? போயம் எழுதுறாரு. இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் வந்து என்ன வரப்போகுது? ஆப்ஜெக்ட். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா செஞ்ச வேலை வேர்பு. கடைசியா பார்த்தோன்னா பை பிளஸ் சப்ஜெக்ட். ஸோ இப்படி வந்துச்சுன்னா இது வந்து பார்த்தோன்னா பேசிவ் வாய்ஸ்.
இது பேசிவ் வாய்ஸ். சரியா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம என்ன பண்ண போறோம்? Active வாய்ஸ்னா என்ன அப்படின்னு நமக்கு தெரியணும். பேசிவ் வாய்ஸ் என்னன்னு பார்க்க போறேன். Active வாய்ஸா இருந்துச்சுன்னா அதோட பேட்டர்ன் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. சப்ஜெக்ட் இருக்கும், வேர்ப் இருக்கும், ஆப்ஜெக்ட் இருக்கும். ஸோ இது என்ன கான்செப்ட்னு பார்த்தோன்னா Active வாய்ஸ். தமிழ் எடுத்துக்கிட்டாக்கா யாரு செஞ்சாங்களோ அவங்க முன்னாடி இருப்பாங்க, என்ன செஞ்சாங்க அப்படின்றது பின்னாடி கொடுத்துருப்பாங்க. யாரு செஞ்சாங்க, என்ன செஞ்சாங்க அப்படின்றதுனால இருப்பாங்க, பின்னாடி கொடுத்துருப்பாங்க. இது செய்வினை. இப்ப செயல்பாட்டு வினைனா எந்த வேலை செஞ்சாங்களோ அந்த டூயர் ஆஃப் the ஆக்ஷனுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்தா, டூயர் ஆஃப் the ஆக்ஷனுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்தா என்ன பண்ணிருப்பாங்க? டூயருக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்தா அது active voice. Doer of the ஆக்ஷனுக்கு important கொடுத்தா என்ன பண்ணிருப்பாங்க? அது பேசிவ் வாய்ஸ் அப்படின்னு போயிருப்பாங்க. ஸோ இங்க ஆப்ஜெக்ட் ஃபர்ஸ்ட் வரும், வேர்ப் ஆஸ் யூஷுவல் வரப்போது, பை வச்சு சப்ஜெக்ட் கொண்டு வந்து முடிச்சாங்க அப்படின்னா இது passive voice. First of all என்ன பண்ண போறோம்னா ஒரு பேட்டர்னுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுங்க. என்ன மாதிரி பேட்டர்ன் கேட்கறாங்கன்றத ஃபர்ஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க. இப்போ கொஸ்டின் குள்ள போகலாம். இப்போ இந்த டாபிக் உள்ள போகலாம். Active voice, passive voice, is it clear? I think so. ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்த கொஸ்டின்ஸ் போகும்போது கிளியரா அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடும். ஸோ மேக்ஸிமம் இந்த டாபிக் முடிக்கிறதுக்குள்ள, இந்த கிளாஸ் முடிக்கிறதுக்குள்ள நீங்க என்ன பண்ணுங்க, கிளியராகவே பார்த்தோன்னா Active voice, passive voice learn பண்ணிவிடுங்க. நமக்கு டிரான்ஸ்லேட் பண்ற வேலைலாம் கிடையாது, கன்வெர்ட் பண்ற வேலை கிடையாது. சென்டென்ஸை பார்த்து ஐடென்டிஃபை பண்ண போறேன். இது Active வாய்ஸ் தான், இது பேசிவ் வாய்ஸ் தான், இது வரும், இது வராது அப்படின்றது தான் போற சூஸ் பண்ற வேலை தான் நமக்கு. ரீசெண்டாக நடந்த எக்ஸாம்ஸ்ல கேட்டிருக்காங்க, இது முன்னாடி இந்த எக்ஸாம்ஸ்லயும் Active வாய்ஸ், பேசிவ் வாய்ஸை கேட்டிருக்காங்க. ஸோ பார்த்துருவோம். The read the following sentence and analyze the difference கேட்டிருக்காங்க. The team leader, the team leader presented the report அப்படின்னு கொடுத்துறாங்க. சரியா? பிரசன்ட் அப்படின்றது வேர்பு, ஆப்ஜெக்ட், சப்ஜெக்ட். சரியா? இங்க வந்து பார்த்தோன்னா இது வந்து Active வாய்ஸ், இது Active வாய்ஸ். ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா யாருக்கு முக்கியத்துவம் கொடுத்துறாங்கன்னா சப்ஜெக்ட் முக்கியத்துவம் கொடுத்தானே இருப்பாங்க, அது Active வாய்ஸ். இங்க பார்த்தோன்னாங்க the report object வந்துச்சுங்களா, பிரசன்டட் எங்க இருங்க வேர்ப் வந்துச்சுங்களா, பை கொடுத்துருக்காங்களா, சப்ஜெக்ட் இங்க வந்துச்சுங்களா. அப்போ ஆப்ஜெக்ட் வேர்ப் பை சப்ஜெக்ட் வந்தா இது பேசிவ் வாய்ஸ், இது பேசிவ் வாய்ஸ். இவ்வளவுதான் ஐடென்டிஃபை பண்ணது இப்படிதான். உங்களுக்கு இதை கொடுத்துட்டு இது ஆக்டிவா பேசிவான்னு கொடுப்பாங்க. அப்படின்னா identify the active voice, identify the passive voice அப்படின்னு ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்துருப்பான். ஆப்ஷன் எது சரியாகுதுன்றதை பார்த்து போட போறேன். சிம்பிள் கான்செப்ட் தானே. சரியா? நான் திரும்ப திரும்ப சொல்றேன். இப்போ இங்கிலீஷ்ன்றது பெரிய கடல், கடலா இருந்துட்டு போகுது. கடல்ல எவ்வளவு பேர் நீச்சல் அடிச்சுட்டு போய் கடலை கடந்து போயிருங்க. குற்றாலீஸ்வரன் சின்ன பையன் அவன் கிராஸ் பண்ணியிருப்பான். அந்த மாதிரி எதிர் நீச்சல் அடிச்சு எவ்வளவு பேர் போறாங்க. ஒரு பெரிய கான்செப்ட் கிடையாது. அடிக்கடி சொல்லிட்டே இருப்பாங்களே, ஏதாவது குறுக்கு வழி அப்படின்னு. எல்லாத்துக்கும் இது ஒரு ஷார்ட்கட் யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி தான் இங்க பார்க்க போற. என்ன பேட்டர்ன்ல இது அப்படின்றத நீ ஐடென்டிஃபை பண்ணாவே என்ன பண்ண போற, ஆன்சரை தட்டி விட்டு போயிட்டே இருக்க போற. உனக்கு தேவை ஒரு மார்க், ஒரு கொஸ்டின் அரை மார்க்னா ஷார்ப்பா வாங்கிட்டு போயிட்டே இருக்க போறோம். சரிங்களா? ஓகே. இந்த first sentence, the verb shows that the subject is the doer. Subject தானே அப்படின்னாங்க, டூயர் ஆஃப் the action. அவங்க தான் அந்த வேலையை செஞ்சாங்க. யார் அந்த வேலையை செஞ்சாங்க அப்படின்னு கேட்டா அது வந்து பார்த்தோன்னா Active voice. இந்த second sentence, the verb shows the subject, the verb shows that the subject is not doer of the action. வெர்ப்னா சொல்லுது அவங்க வந்து அந்த வேலையை செய்யல, வேலை செஞ்சவங்க பார்த்தோன்னா இது பின்னாடி போறாங்க. வேலை செஞ்சவங்க பின்னாடி போறதால அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காங்க, செய்யப்பட்ட வேலைக்கு முக்கியத்துவம் கொடுத்துறாங்க. The verb shows that the subject is not doer of the action அப்படின்னு போயிருந்தா இது வந்து பார்த்தோன்னா பேசிவ் வாய்ஸ் அப்படின்னு எடுத்துட்டு போயிருப்பான். Active வாய்ஸ்க்கு பேசிவ் வாய்ஸ் சிம்பிள் டிஃபரன்ஸ் அவ்வளவுதான். இப்போ Active வாய்ஸ் பேசிவ் வாய்ஸ் பார்க்கலாம். வாய்ஸ் ரெண்டு வகைப்படும், ஒன்று Active வாய்ஸ், ஒன்று பேசிவ் வாய்ஸ். இப்போ தொடர்னாக்க செய்வினை வாக்கியம், செயற்பாட்டு வினை வாக்கியம் போயிருப்பாங்க. Active வாய்ஸ் ஒரு வாக்கியத்தில் உள்ள வினைச்சொல் வேர்ப் எழுவாய் சப்ஜெக்ட். ஒரு செயலை செய்தால் அது Active வாய்ஸ் எனப்படும். பேசிவ் வாய்ஸ் அப்படின்னா வேர்ப் ஆனது சப்ஜெக்டை ஒரு செயல் செய்யப்பட்டதாக தெரிவித்தால் அது passive voice. A pen was given by Ramu, இது பேசிவ் வாய்ஸ். என்ன ரீசன்னா a pen object was given verb by கொடுத்துக்கிறாங்க. ஸோ ராமு அப்படின்னு எழுதிக்கிறாங்க, இது subject. So object plus verb plus by plus subject இந்த மாதிரி கொடுத்தா இது பேசிவ் வாய்ஸ். இது பேசிவ் வாய்ஸுக்கான ஐடென்டிஃபிகேஷன். சரியா? Active வாய்ஸ் என்ன இருக்க போகுது? Subject plus verb plus object இந்த மாதிரி கொடுத்தா இது வந்து பார்த்தோன்னா Active வாய்ஸ். சரியா? சப்ஜெக்ட் முக்கியத்துவம் கொடுத்தானா இருப்பாங்க அது Active வாய்ஸ். ஆப்ஜெக்ட் முக்கியத்துவம் கொடுத்தா பேசிவ் வாய்ஸ். That's all, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. சரிங்களா? வாங்க பாத்துருவோம். இது பார்த்தோன்னா imperative in passage, imperative in பேசிவ்னு கேட்டுதாங்க, இம்பரேட்டிவ் சென்டென்ஸ் அப்படின்னு போயிருப்பாங்க. சரியா? ஓப்பன் the window அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இது வந்து பார்த்தோன்னா கட்டளை தொடர் அப்படின்னு போயிருப்பாங்க. ஓப்பன் the window அப்படின்னு கொடுப்பாங்க. Let the window be open, let the window be open அப்படின்னு போயிருப்பாங்க. ஓப்பன் the window அப்படின்னு கொடுக்கும்போது active voice, let the window be open அப்படின்னு கொடுக்கும்போது passive voice. Let plus object plus not plus be plus past participle, இது வந்து நெகட்டிவ் சென்டென்ஸ்ல போயிருப்பாங்க. Do not pluck the flowers, பூக்களை பறிக்காதீர், புற்கள் மீது நடக்காதீர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்கல்ல, இதெல்லாம் கட்டளை தொடர். So do not pluck the flowers active voice, let the flowers not be பிளக்டுனா passive voice. இங்க டு not அப்படின்னு வந்து லெட் அப்படின்ற சென்டென்ஸை யூஸ் பண்றாங்க. சரி, let use பண்ணும்போது பேசிவ் வாய்ஸா மாறிடுது. அடுத்து active voice passive voice rule பார்த்தோம்னா வாய்ஸ் கொடுத்துருப்பான். Active வாய்ஸ் பேசிவ் வாய்ஸ்னா ரூல் பார்த்தோம்னா subject verb object, subject verb ஆப்ஜெக்ட்னு போனா இது active voice, subject auxiliary verb main verb V three by plus ஆப்ஜெக்ட்னு போனா இது பேசிவ் வாய்ஸ். ஆக்சுவலா சப்ஜெக்ட் ஆப்ஜெக்ட் ஆகும், ஆப்ஜெக்ட்னா ஆகுது சப்ஜெக்டா கன்வெர்ட் ஆகும். இது passive voice. Is not agreed with by me அப்படின்னு போயிருப்பாங்க. He is not agreed with by me, by me போனதால இது பேசிவ் அப்படின்னு எடுத்துக்கலாம். I do not agree with him அப்படின்னா இது ஆக்டிவ், இது ஆக்டிவ் அப்படின்னு போயிருப்பாங்க. எங்க என்ன கிடையாது, பை கிடையாது, அதனால அதை எடுத்துட்டு போகலாம். ஐ செய்யும் நான் ஃபர்ஸ்ட் எனக்கு முக்கியத்துவம் கொடுத்தாலும் இது Active வாய்ஸ் அப்படின்னு போயிருப்பாங்க. டென்ஸ் ரூல்ஸ் பேசிவ் வாய்ஸ்லாம் போயிருப்பாங்க. ஸோ இங்க இருப்பாங்க she was singing a song, she was singing a song அப்படின்னு கொடுக்கும்போது active voice, she was singing a song. நம்ம ஆல்ரெடி மாதிரி தான் Ravi is writing a poem அப்படின்னு போனோம். அதே மாதிரி தான் இங்க என்ன ஆயிடுச்சு, சப்ஜெக்ட் வந்து பார்த்தோன்னா ஆப்ஜெக்ட் ஆயிடுச்சு. இது வந்து இங்க வருது a song வாஸ் பீயிங், ஐஎன்ஜி வந்தா என்ன பண்ண போற? பீயிங் அப்படின்னு யூஸ் பண்ண போற. பீயிங் சங்கு பை ஹர். ஷீன்றது பார்த்தோன்னா ப்ரொனவுனா கன்வெர்ட் ஆகுது, ப்ரொனவுனா யூஸ் பண்ணியிருப்பாங்க. அவ்வளோதான் முடிஞ்சு, அவ்வளோதான் ஆன்சர் முடிஞ்சு. ஸோ she அப்படின்றது ஹெர்னு மாறப்போது, ஹீன்னு இருந்தா ஹிம், ஹீன்னுச்சுன்னா ஹிம் அப்படின்னு கன்வெர்ட் ஆகும். அடுத்து பேசிவ் வாய்ஸ். ஸோ ஸ்ட்ரக்சர் பார்த்தோன்னா சப்ஜெக்ட் வாஸ் பீயிங், வேர்புனா past participle V three by plus object. இங்க சப்ஜெக்ட் வேர்பு ஆப்ஜெக்ட்னா போகுது, சப்ஜெக்ட் அங்கிருந்து ஆப்ஜெக்ட் இங்க சப்ஜெக்டா மாறப்போகுது, இந்த சப்ஜெக்ட் அந்த பக்கம் ஆப்ஜெக்டா போக போகுது, வேர்பு வேர்பா கொடுத்துருப்பாங்க. தேர்ட் ஃபார்ம் அதான் பி த்ரீ அப்படின்னு போயிருப்பாங்க. சரியா? பி த்ரீயை எடுத்துட்டு போயிருப்பாங்க. சரிங்களா? ஸோ அந்த கான்செப்டுக்குள்ள தான் போயிருப்பாங்க. எக்ஸ்கியூஸ் மீ, கொஸ்டின்ஸ் வந்து எடுத்திருப்பாங்க. ஸோ ஸ்ட்ரக்சர் பார்த்தோன்னா subject was being verb by object இந்த மாதிரி போயிருந்தாங்கன்னா இது பேசிவ் வாய்ஸுக்கான கான்செப்டாக போயிருப்பாங்க. அடுத்து சப்ஜெக்ட் வேர்பு ஆப்ஜெக்ட் அப்படின்னு இருந்துச்சுன்னா இந்தியா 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 இது வந்து பார்த்தோன்னா ஒரே மாதிரி. We use passive voice when அப்படின்னு பார்த்தோன்னா ஓகே. ஸோ இதெல்லாம் ரூல்ஸ்லாம் தேவையில்ல, நம்ம டேரெக்டாக டென்ஸுக்கு போயிடுவோம். இப்போ டென்ஸில் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் இருந்தால் he makes coffee, ஹீன்றது present tense, so third person, அதனால என்ன பண்ணும்போது is S வந்துச்சுன்னா third person, he makes coffee தான் இருக்கு. Coffee is made by him, மேக்ன்றது மேடாக மாறுது. அப்போ காஃபி வந்து பார்த்தோன்னா ஆயிடுச்சு, ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு போறாங்க, ஆக்சிலரி வெர்ப் யூஸ் பண்றாங்க. மேக்கோட we three பார்த்தோன்னா மேடு பை ஹீனுக்கு ஹிம்னு மாறுது. ஸோ அடுத்து ப்ரெசன்ட் கண்டினியூஸ், கண்டினியூஸ்னா ஐஎன்ஜி வரப்போது பீயிங் யூஸ் பண்ண போறேன். He is making coffee அப்படின்னா coffee is being made by him, made by ஹிம்னு வருது. ப்ரெசன்ட் பர்ஃபெக்டாக இருந்தால் he has has made coffee இருந்துச்சுன்னா coffee has been, has been. ஏன்னா இது வந்து பர்ஃபெக்ட் டென்ஸாக தானே வரப்போகுது, பீன் அப்படின்னு வரப்போது, has been made by him. அடுத்து சிம்பிள் பாஸ்ட் டென்ஸாக இருந்தா he made coffee அப்படின்னு கொடுத்தாங்கன்னா காஃபி வாஸ், ஏன்னா இங்க ப்ரெசன்ட் டென்ஸ் இருந்தால் அங்கே பாஸ்ட் டென்ஸ் போகும்போது simple past tense was use பண்ணுவாங்க. Coffee was made by him, made by him. இது வந்து பார்த்தோன்னா சிம்பிள் பாஸ்ட் டென்ஸு, இது ஆக்டிவ் வாய்ஸ், இது பேசிவ் வாய்ஸ். ஸோ அடுத்து பாஸ்ட் கண்டினியூஸ் தான் ஐஎன்ஜி ஆட் பண்ண போறேன். அதே தான் சேம் ஐஎன்ஜி வந்து பீயிங், ஐஎன்ஜி வந்தாவே being. Coffee was being made by him, coffee was being made by him. Present tense இருந்தால் is be is being வரும், பாஸ்ட் டென்ஸ் இருந்தால் வாஸ் பீயிங் அப்படின்னு மாறப்போகுது. அடுத்து பாஸ்ட் பர்ஃபெக்ட், பாஸ்ட் பர்ஃபெக்ட்னா ஒரே கான்செப்ட் தான். பாஸ்ட் அது ஹேட் வரப்போகுது, ப்ரெசென்ட் அந்த ஹேஸ் have கொடுத்துருப்பாங்க. பர்ஃபெக்ட் பாஸ்ட் பர்ஃபெக்ட் அந்த ஹேட் யூஸ் பண்ண போறாங்க. ஹேட்னா ஹேட் பீன், ஹேட் வந்தா ஹேட் பீன் அப்படின்னு போட போற. He had made coffee அப்படின்னா coffee had been made by him, made by him அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அடுத்து simple future, simple future tense he will make coffee, he will make coffee. Will வந்தா ஃபியூச்சர் டென்ஸ் பி ஆட் பண்ணும், வில் வந்தா will be அப்படின்னு யூஸ் பண்ண போறேன். So he will be made, the coffee will be, will be made by him அப்படின்னு வரப்போகுது. ஸோ ஃபியூச்சர் பர்ஃபெக்டாக இருந்தா will have have been, have வந்தா have been அப்படின்னு போற, coffee will have been made by him அப்படின்னு மாறப்போகுது. சரியா? இது டென்ஸை பொறுத்து மாற போவாங்க. ஸோ ப்ரெசன்ட் டென்ஸ் இருந்தா இஸ் கொடுத்துருப்பாங்க, கண்டினியூஸ் இருந்தா is being வரப்போகுது. இது பர்ஃபெக்டாக இருந்தா have has been, has கொடுத்தா ஹாஸ் பீன், have கொடுத்தா have been அப்படின்னு வரப்போகுது. இப்போ சிம்பிள் பாஸ்ட் இருந்தாச்சுன்னா வாஸ் வாஸ் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ பாஸ்ட் கண்டினியூஸ் இருந்தா was being making, was being V three அடுத்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. பாஸ்ட் பர்ஃபெக்டாக இருந்தா ஹேட் மேடுன்னு கொடுத்துருந்தான். ஹேட் மேடுன்னு கொடுத்தா என்ன பண்ண போற? Had been, had been made அப்படின்னு யூஸ் பண்ண போற. இங்க சிம்பிள் ஃபியூச்சரா இருந்தா he will make காப்பின்னு கொடுத்துறாங்க. He will be, he will be அப்படின்னு பி வந்தா இது ஃபியூச்சரு. ஃபியூச்சர் பர்ஃபெக்டா இருந்தா will have been, will have been அப்படின்னு வரப்போகுது. சரியா? இந்த சின்ன சின்ன வேர்டு மட்டும் பார்த்துக்கோ. எல்லாத்துலையும் பார்த்தோன்னா கடைசியா பை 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 வச்சு முடிச்சிருக்காங்க. இது வந்து பார்த்தோன்னா டென்ஸ் பேஸ் பண்ணி இந்த ரூல்ஸை ஞாபகம் வச்சுக்கோ. இந்த ரூல்ஸை ஞாபகம் வச்சுக்கோ, இது கண்டிப்பா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Convert the following sentences. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா ஆன்சரை பார்க்க போறோம். ஆன்சரை வந்து நம்ம செக் பண்ண போறோம். She will not recognise, she will not recognise us அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. We dash by her அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. சரியா? She will கொடுத்துக்கிறாங்க. அப்போ என்ன பண்ண போற? Will not being, will not being வருமா இங்க? ஏன்னா வில் மட்டும் தான் இருக்குது, அங்கே என்ன கிடையாது. ரெகக்னைஸ் அப்படின்றது நார்மல் வேர்டு தான். ஸோ இது வந்து பார்த்தோன்னா அஸ் ப்ரெசன்ட் ஃபியூச்சரில் தான் கொடுத்துக்கிறாங்க. அப்போ என்ன பண்ண மாட்டாங்க? Will not அப்படின்னு வெறும் நாட் மட்டும் வராது, இங்கே பி வரணும். இங்கே நாட் பீயிங்னு வந்தால இது ஐஎன்ஜி வரும். ஸோ இதுவும் கிடையாது. அப்போ option C is right. She will not be recognise by her, we will not be recognised by her அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அஸ் அப்படின்றது இங்க வந்து பார்த்தோன்னாங்க வி அப்படின்னு நம்மளை வந்து பார்த்தோன்னா அவ கவனிக்கல, நம்ம வந்து அவங்களால கவனிக்கப்படலை அப்படின்னு போயிருப்பாங்க. சரியா? அடுத்து பாருங்க, they didn't invite me but I went anyway. They didn't invite me but I went anyway அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்கன்னா தே டிடின்ட் அப்படின்னு போயிருப்பாங்க. டிட் அப்படின்றது பாஸ்ட் டென்ஸ் தான் குறிக்கிறது. Did not invite past tense இது. ஸோ அப்போ என்ன யூஸ் பண்ணியிருப்பாங்க? I was not being இன்வைட்டட்னு வருமா? வராது. ஏன்னா இங்கே ஐஎன்ஜி கிடையாது, அப்போ ஐஎன்ஜி வராது. ஷுவரா ஃபர்ஸ்ட் கட்டு. அடுத்து was not invited, was not inviting. இங்க என்ன பண்ணுது? ஐஎன்ஜி வராது, ஏன்னா we three வரணும். அப்போ இதுவும் கட்டு. So option A is right answer. I was not invited by I invited but I went anyway. நான் எப்படி என்ன பண்ணிட்டேன், வேற வழியில போயிட்டுன்னு கொடுத்துருப்பாங்க. அடுத்து they broke up the table for firewood அப்படின்னு போயிருப்பாங்க. They broke up the table for firewood. அந்த டேபிள் உடச்சு என்ன பண்ணிட்டாங்க? கேம்ப் ஏற்படுத்தாங்க. The table இங்க வந்து புரோக் அப்படின்னு கொடுக்குறது பாஸ்ட் டென்ஸா? புரோக்ன்றது பாஸ்ட் டென்ஸ். இங்க ஆஸ், ஆடு, have எதுவுமே யூஸ் பண்ணல. அப்பனா வராது. த ஹேட் புரோக்கன் வருமா? வராது. ஸோ புரோக் அப்படியே வருமா? வராது. The table was broken up for firewood. Was ஏன்னா இது என்ன டென்ஸ்னா simple present tense, simple sorry simple past tense. இந்த பாஸ்ட் டென்ஸ் வந்தா was broken, was broken, that's all, அவ்வளவுதான். அடுத்து she has won, she has won, has கொடுத்துக்கிறாங்க. So has won the first prize அப்படின்னு வந்தாங்க. The first prize has been, has been அப்படின்னு வரணுமா? ஏன்னா இங்க ஹேஸ் கொடுத்துக்கிறதால has been, has been won, அவ்வளவுதான். So option B is right answer. அடுத்த கொஸ்டின் பாருங்க. கொஸ்டின் நம்பர் அஞ்சு. A friend of mine, a friend of mine is repairing. இங்க என்ன வருது? ப்ரெசன்ட், இது கண்டினியூஸ், ப்ரெசன்ட் கண்டினியூஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ண போறோம்? அப்போ நம்ம வந்து பார்த்தோன்னா a friend of mine is repairing the car. என்னுடைய ஃப்ரெண்டு தான் அந்த காரை சரி செஞ்சுட்டு இருக்கான் அப்படின்னு அர்த்தம். கண்டினியூஸ்ல போயிட்டு இருக்குது. The car is being repaired, a car is being அப்படின்னு வரணும். Is repairing வந்துச்சுங்க. பீயிங் வராதால இது கட்டு, இது கட் ஆயிடும். ஏன்னா we three வந்து பார்த்தோன்னா மாறிடுச்சு. இங்க ரிப்பேர்டு we three கரெக்டா இருக்குது. பட் என்ன இல்லைங்க, பீயிங் இல்லை, அதனால இதுவும் out. So option C is right answer. Is being repaired, is being repaired. ஏன்னா is repairing அப்படின்னு கொடுக்கும்போது இது ப்ரெசன்ட் கண்டினியூஸ். ப்ரெசன்ட் கண்டினியூஸ் வந்தா வரணும், இஸ் பக்கத்துல பீயிங் அப்படின்ற வேர்டு வரணும். Is being repaired அப்படின்னு போயிருப்பாங்க. அடுத்து begin the work tomorrow, begin the work tomorrow அப்படின்னு போயிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தோன்னா நாளைக்கு தான் நான் வேலையை ஸ்டார்ட் பண்ண போறேன். பிகைன் வரும்போது லெட் அப்படின்னு வந்துற போது let the begin, let we begin, let the work, let the work begin dash tomorrow அப்படின்னு போயிருப்பாங்க. அப்போனா வரப்போகுது இது வந்து பார்த்தோன்னா லெட்ன்றது ஃபியூச்சர் சொல்றது. Let we begin, let we begin அப்படின்னு வரப்போகுது. Let we begin the work tomorrow. So option A is right answer. இது ஆக்சுவலாக பார்த்தோன்னா நாளைக்கு அப்படின்றதால ஃபியூச்சர் டென்ஸ், நாளைக்குன்றது ஃபியூச்சர் டென்ஸ் கொடுத்துக்கிறாங்க. லெட்ஸ் அப்படின்னு போகும்போது ஷல் we அப்படின்னு மீன் பண்ணுவாங்கல்ல. ஸோ அப்போ shall we start the work டுமாரோன்றாங்க. Will we begin, will we begin அப்படின்னு மீன் பண்ணுவாங்க. So option A is right answer. அடுத்த கொஸ்டின் பாருங்க. கொஸ்டின் நம்பர் ஏழு. They speak English in New Zealand. They speak English in New Zealand போயிருப்பாங்க. இங்கிலீஷ் ஸ்பீக் அப்படின்றதுனா அது ப்ரெசன்ட் டென்ஸ். ஸ்பீக்ன்றது ப்ரெசன்ட் டென்ஸ். அப்ப என்ன பண்ண போறேங்க? English is spoken in the New Zealand, English is spoken the New Zealand அப்படின்னு போயிருப்பாங்க. சரியா? ஸோ அப்போ வந்து is spoken, is spoken அப்படின்னு கொடுத்தோம். ஏன்னா இங்க we three speak அப்படின்றதுனா போது வி த்ரீயை கன்வெர்ட் பண்ணும்போது ஸ்போக்கன் வரப்போகுது. தே இங்கிலீஷ் அப்படின்னு தேன்னும் போது ப்ரெசன்ட் டென்ஸை தான் கொடுத்துக்கிறாங்க. அப்ப என்ன பண்ணும்போது ஸ்பீக், ஸ்போக், ஸ்போக்கன். ஸ்பீக்ன்றது ப்ரெசன்ட் வேர்டு, அதனால is spoken அப்படின்னு வரப்போகுது. அடுத்து His attitude shocked me. His attitude shocked me அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்க ஷாக்டு அப்படின்றது பார்த்தோன்னா பாஸ்ட் டென்ஸ். இது வந்து பார்த்தோன்னா பாஸ்ட் டென்ஸ். அப்போ என்ன பண்ண போற? I was shocked by his attitude. இது வந்து பார்த்தோன்னா simple past tense. Simple past tense தான் கொடுத்துக்கிறாங்க. பாஸ்ட் டென்ஸ் தான் பாது வாஸ் ஷாக்டு. வாஸ் பிளஸ் வந்து பார்த்தோன்னா we three use பண்ணியிருப்பாங்க. Was shocked, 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 shock, shocked, shocked, அவ்வளோதான். அடுத்து she had already sent, she had already sent the parcel அப்படின்னு போயிருப்பாங்க. She already sent the parcel அப்படின்னு போயிருப்பாங்க. ஸோ ஹேட் ஆல்ரெடி, ஹேட் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி ஹேட் வந்து என்ன பண்ண போறேன்? ஹேட் பீன் அப்படின்னு யூஸ் பண்ண போறேன். ஸோ இங்க ஹேஸ் ஆல்ரெடி வந்துச்சு, இது தப்பு. So had already been sent, was வராது. ஸோ அப்போ option B is right. The parcel had been already, had already been sent அப்படின்னு வரப்போகுது. So option B is right answer. அடுத்த கொஸ்டின் பாருங்க. கொஸ்டின் நம்பர் பத்து. Her silence worries me. Her silence worries me அப்படின்னு கொடுத்துறாங்க. ஸோ என்ன பண்ண போற இப்ப? Her silence worries me. Her silence worries, worries அப்படின்றது அது ப்ரெசன்ட் டென்ஸ். ஒரிஸ்ன்றது present tense. I am worried by her silence. இப்போ ப்ரெசன்ட் யூஸ் பண்ணும்போது ஆம் என்ற ஆக்சிலரி வெர்பை யூஸ் பண்ண போறேன். ஆக்சிலரி வெர்பை ஆம் யூஸ் பண்ண போறேன். ஐ பக்கத்துல ஆம் தான் வரும். I is ஐஆர்னு வராது, ஐஎம் அப்படின்னு தான் வரப்போகுது. ஸோ இங்க ஒரியிங் அப்படின்னு வரனா இங்க ஒருவேளை ஐஎன்ஜி இருந்திருந்தா கண்டினியூஸ் ப்ரெசன்ட் கண்டினியூஸா இருந்தா என்ன பண்ணிருப்ப? ஐஎன்ஜி யூஸ் பண்ணிருப்ப, கிடையாது. ஸோ இங்க ஹாவ் வராது. என்ன ரீசன் பார்த்தோன்னா இது பர்ஃபெக்ட் டென்ஸ் கிடையாது. பர்ஃபெக்ட் டென்ஸ் அந்த have been அந்த மாதிரி யூஸ் பண்ணிருப்ப. I have worried இல்லை, I am worried by, I am worried by her silence அப்படின்னு போயிருப்பாங்க. சரியா? ஸோ இது எல்லாமே கன்வெர்ட்டிங் தான். எப்படி கொஸ்டின் கேட்குறாங்கன்றதை நான் காமிச்சிட்டேன். அதை எப்படி கன்வெர்ட் பண்ணணும்னு சொல்லிட்டேன். இது எல்லாமே என்னன்னா டென்ஸோட சப்போர்ட்ல ஈஸியாகவே என்ன பண்ணிடுவேன், கன்வெர்ட் பண்ண போறோம். சரியா? ஓகே. ஸோ இதோட முடிஞ்சு நான் இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கொஸ்டின் கொடுக்குறேன். ஸோ இந்த கொஸ்டின் ஆன்சர் என்ன பண்ணுங்க, நீங்க பர்ஃபெக்டா மறக்காம ஆன்சரை கொடுக்க போறீங்க. அதுதான் பண்ண போறீங்க இப்போ. சரிங்களா? ஓகே, பார்த்துருவோம். நான் ஒரு ரெண்டு மூணு கொஸ்டின் தான் கொடுக்க போறேன். ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் தான் இது. நான் ரெண்டு மூணு கொஸ்டின்ஸ் கொடுக்குறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எஸ்ஐ, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எஸ்ஐ, அதுலேருந்து தான் கொடுக்க போறேன் நான். சரிங்களா? பாருங்க எவ்வளோ கொஸ்டினை பர்ஃபெக்டாக போடுறீங்கன்றத ஆன்சரை கமெண்ட்ல போட்டு விடுங்க. ஓகே, ஸோ கொஸ்டின் நம்பர் ஒன்று உங்களுக்கான கேள்வி. இது ரெண்டு ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் தான் இது. ஸோ பார்த்துடலாம். The manager, the manager appointed appointed many office assistants, office assistants, assistants. Okay, இப்போ என்ன பண்ண போறேன்னா ஆப்ஷன் கொடுக்குறேன். Option A, the manager, the manager were appointed, appointed many office assistant, many office assistants, office assistants. Okay, so option B, ரெண்டு கொஸ்டின் தான் கொடுக்க போறேன் பாருங்க. Option B, many office assistants, many office assistants, many office assistants appointed, appointed the manager. Option C, many office assistants, many office assistants, many office assistants were appointed, appointed by the manager, by the manager. Okay, so option D, the manager was, the manager was appointed, appointed by office assistants, by office assistants, office assistant. சரியா? ஸோ இந்த கொஸ்டினான ஆன்சரை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணி விடுங்க. சரியா? அது பெரிய கொஸ்டின் கிடையாது, ரொம்ப ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் தான். ஸோ இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எஸ்ஐல கேட்கப்பட்ட கேள்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எஸ்ஐ கொஸ்டின்ல தான் கேட்டிருக்காங்க. ஸோ அந்த கொஸ்டின் தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இன்னொரு கொஸ்டின் கொடுக்குறேன், சரிங்களா? ஸோ அதை என்ன பண்ணுங்க, மறக்காம நோட் பண்ணுங்க.
Okay, question number ரெண்டு. I speak English. I speak English. So இது Active வாய்ஸு, இதோடைய பேசிவ் வாய்ஸ் தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். So option A, English is English is spoken by me by me. Option B, English are English are spoken by me spoken by me. So option C, English is spoken English is spoken by I. So option D, English are English are spoken by I. சரியா? ஸோ இந்த ரெண்டு கொஸ்டினுக்கு ஆன்சரை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணி விடுங்க. ஸோ இன்னொரு கண்டென்ட்டோட, இன்னொரு டாப்பிக்கோட, இன்னொரு கிளாஸில் உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ தொடர்ந்து இணைந்திடுங்கள், பயணிப்போம் அரசு அதிகாரிகளே, Vetri Thamizhan I P S அகாடமியுடன். நன்றி, வணக்கம். Thank you so much.